Hi friends, welcome to my channel. நம்மில் பெரும்பாலானவர்கள் அரிசி கழுவிய தண்ணீரையும் அரிசியை வேக வைத்த தண்ணீரையும் கீழே ஊற்றிவிடுவது வழக்கம். ஆனால் பழங்காலத்திலிருந்து இந்த தண்ணீரை பல்வேறு விதமான விஷயங்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சருமம் மற்றும் தலைமுடியின் ஆரோக்கியத்தை பராமரிப்பது முதல் ஆடைகளின் அமைப்பை தக்க வைப்பது வரை பல்வேறு விதமான நன்மைகளை அளிக்கிறது. நமது அன்றாட வாழ்க்கையில் இந்த அரிசி தண்ணீரை எப்படி பயன்படுத்துவது என்பது சம்பந்தப்பட்ட சில குறிப்புகளை பார்க்கலாம். அரிசி நீரை கீழே ஊற்றுவதற்கு பதிலாக கினோவா அல்லது பிற வகையான அரிசி போன்ற தானியங்களை சமைப்பதற்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மாவுச்சத்து நிறைந்த இந்த தண்ணீர் தானியங்களில் கூடுதல் சுவையையும் ஊட்டச்சத்துக்களையும் சேர்க்கிறது. அரிசி கழுவிய தண்ணீரை நீங்கள் சூப் செய்வதற்கும் பயன்படுத்தலாம். இது சூப்பின் சுவையையும் தடின தன்மையையும் அதிகரிக்க உதவுது. காய்கறிகளை ஆவியில் வேக வைக்கும் பொழுது அதற்கு வெறும் தண்ணீருக்கு பதிலாக அரிசி தண்ணீர் பயன்படுத்தும் பொழுது அதில் கூடுதல் சுவை சேர்க்கப்படுகிறது. காய்கறி வேகும் பொழுது அரிசி தண்ணீரில் உள்ள ஊட்டச்சத்துக்களும் சேர்ந்து உறிஞ்சப்பட்டு அதன் சுவை மற்றும் ஊட்டச்சத்து மதிப்பு அதிகரிக்கிறது. பிரெட், பேன்கேக் போன்ற பேக்கிங் ரெசிபிகளில் நீங்கள் அரிசி தண்ணீரை பயன்படுத்தலாம். இது பேக் செய்யப்பட்ட பொருட்களின் அமைப்பை மேம்படுத்துவதோடு அதில் ஈரப்பதம் இருப்பதை உறுதி செய்கிறது. இதனால் உங்களுடைய ரெசிபி இன்னும் சாஃப்டாக கிடைக்கும். அரிசி தண்ணீரில் அதிக அளவு விட்டமின்கள், மினரல்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் நிறைந்திருப்பதால் இந்த தண்ணீரை தலைமுடி சிகிச்சைக்கு பயன்படுத்தும் பொழுது அற்புதமான நன்மைகளை பெறலாம். தலைமுடியை ஷாம்பு போட்டு அலசிய பிறகு அதனை கண்டிஷனர் செய்வதற்கு இந்த அரிசி தண்ணீரை பயன்படுத்தலாம். இது தலைமுடியை பளபளப்பாக்கி வலிமையாக்குகிறது. அரிசி தண்ணீரின் பளபளக்கும் மற்றும் டோனின் பண்புகளுக்காக அது ஆசிய சரும பராமரிப்பில் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு காட்டன் எடுத்து அதனை அரிசி தண்ணீரில் முக்கி முகத்திற்கு பயன்படுத்தும் பொழுது சரும துளைகள் இறுக்கப்பட்டு சிவத்தல் குறைந்து பளபளப்பு அதிகமாகிறது. மீதமுள்ள அரிசி தண்ணீரில் கூடுதல் தண்ணீர் சேர்த்து செடிகளுக்கு பாய்ச்சலாம். இந்த தண்ணீரில் உள்ள நைட்ரஜன், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் தாவரங்கள் ஆரோக்கியமாக வளர்வதற்கு உதவுகிறது. பாத்திரங்கள், கவுண்டர் டேப் மற்றும் சமையல் பகுதியை சுத்தம் செய்வதற்கு வழக்கமாக சுத்தம் செய்ய பயன்படுத்தும் சொல்யூஷனோடு சேர்த்து அரிசி தண்ணீரை பயன்படுத்தலாம். அரிசி தண்ணீரை சாதாரண தண்ணீரோடு கலந்து செடிகளில் ஸ்ப்ரே செய்யும் பொழுது பூச்சிகளை விரட்டலாம். கடுமையான கெமிக்கல்கள் பயன்படுத்தாமல் பூச்சிகளை விரட்டுவதற்கு இது உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.